கமுரு போய் இந்த நடிப்பு அறைக்கு சாண்ட்ரா காலில் விழுந்திருக்கான். ஏண்டா உனக்கு தான் ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க, பாருக்கும் ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க, அது எப்படி போகுது, சாண்ட்ரா மன்னிச்சிரு அப்படின்னு அழுவுறா. அவன் நடிக்கிறா, திரும்பவும் நடிக்கிறா, நடிப்பு அறைக்கு திரும்பவும் நடிக்குது. இந்த பக்கம் கமருதீன் போய் காலில் விழுவுறான். அவன் காலில் விழுவாத விழுவாதன்னு நடிக்கிறான். இவங்கெல்லாம் போய் உட்காந்து நடிக்கிறாங்க. விக்ரம் நடிக்கிறான், அரோரா நடிக்குது, சபரி நடிக்கிறான். சபரி எழுந்துச்சு விசில்லாம் அடிக்கிறான். இதில் பச்சை வாயில் வருது எனக்கு. திவ்யா இருக்கு பாருங்க, நீ போய் வந்து வெளில வாழ்க்கைலாம் கொடுக்காதடா, அவளெல்லாம் வந்து கல்யாணம்லாம் பண்ணாதங்கிறா. அப்புறம் வினோத் இருக்கார் பாருங்க, அவர் போய் அவர் ஜென்யூனாக சொன்னார், ஏ வேணாண்டா அவளை கல்யாணம் பண்ணாதான்னு. இதெல்லாம் நீங்கள் ஏன்டா சொல்கிறீங்க, அதெல்லாம் தெரிஞ்சாண்டா இவங்க உள்ளேயே லவ் பண்ணாங்க. இவங்க எச்ச பிடிச்சவங்க இவங்க. இப்போ டாப் ஃபைவ் சிக்ஸில் இருக்காங்க பாருங்க, சுபிக்ஷாவே தூக்கிட்டாங்க. இப்போ ஆறு பேருமே தருதலைங்க, எல்லாமே ஃபேக்கு. என்னமோ சீ சீசன்லாம் பார்க்காதீங்க, இதோட இழுத்து மூடிட்டு கிளம்பிருங்க. வினோத்து பக்கா ஃபேக்கு. இவனுக்கு வினோத்துக்கு இப்போ டைட்டில் கொடுப்பாங்கன்னு தெரில. அடுத்த வாரம் வினோத் மேலே கேஸ் போட்டாலும் போடுவா. சாண்ட்ரா இருக்கா பாருங்க, கிறிஸ்டபர் வருவா பார்த்தீங்களா, அந்த இதில் அந்த படத்தில் வருவா தெரியுமா, ராட்சசன் படத்தில். அந்த மாதிரி கிறிஸ்டபர் தான் அவ, அவ தான் அது, அதான் சாண்ட்ரா. நாடகக்காரி, நடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அழுது அழுது நடித்து நடித்து தான் அந்த வேலையை பார்த்தது. அதுக்கு ஏற்ற மாதிரி சபரி ஒரு ஆக்டிங்கை போடுறான், அங்கிட்டு இவன் ஒரு ஆக்டிங்கை போடுறான். கெட்ட வார்த்தை அவங்க பேசின கெட்ட வார்த்தையெல்லாம் மறந்துட்டாங்க. சபரி பேசின கெட்ட வார்த்தை, திவ்யா பேசுனது, இந்த பக்கம் வந்து விக்ரம் பேசுனது எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. அவங்கெல்லாம் பண்ண நாத்த வேலையெல்லாம் மறந்துட்டாங்க. அதை பற்றி பேசவே இல்லை. பிரஜன் கால் பண்ணிட்டான் போல. பிரஜன் பெரிய பேப்பர் ரவுடி மாரி மாரி வெளில இருந்துக்கிட்டு, நான் உள்ளே போனேன்னா அவனை க்ளோஸ் பண்ணிடுவேன், அவன் வெளில வந்தானா அவனுக்கு நல்லது, எனக்கு நான் உள்ளே போனேன்னா அப்படின்னு இவன் வந்து வெளில மார்னிங் பண்ணுறாராம். உன்னை அடிச்சு அடிச்சு மூஞ்சி அஞ்சு உடச்சி போட போகிறாங்க. கமருதீன் சப்போர்ட்டர்ஸ் வந்தாங்கன்னா என்ன பண்ணுவ நீ? அப்படி பண்ணாதீங்கடா. அவன் கேடு கட்டத்தனமாக பண்ணிட்டான், கமருதீன் கேடு கட்டத்தனமாக பண்ணிட்டான், பார்வம் கேடு கட்டத்தனமாக தான் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து வெளில போகணும், வெளில போகணும் தான் தப்பு இல்லை. ஆனால் போய் எதுக்கு காலில் விழுந்துக்கிட்டு அவளே நடிக்கிறா. ஃபிக்ஸு வந்தேன்னாங்க, இன்றைக்கி சொல்கிறாங்க பேனிக் அட்டாக்கான். சரியான நடித்து ஏமாற்றி வெளியே அனுப்பியிருக்காங்க. ஆனால் அவங்க பண்ணது தப்பு, அடித்து அந்த கார்லேயும் பிடிச்சி தள்ளி விட்டதுக்கு. அப்போ ஏன் சபரி கொடுக்கல? சபரி அடித்ததுக்கு சபரிக்கு ரெட் கார்டு கொடுக்கல. என்னென்னமோலாம் பண்ணிட்டு உள்ளே இருக்காங்க. எஃப்ஜிஎல்லாம் என்னென்ன பண்ணியிருக்கான், கேவலம். இவங்கள மாதிரிலாம் வந்து ஒரு ஈத்தரை பிடிச்சவங்களாம் பார்த்ததே இல்லைங்க. அதுவும் விஜய் சேதுபதி சொம்பு தூக்கிட்டாங்க அந்த ஆள். ஃபுல் அண்ட் ஃபுல் சாண்ட்ரா. இப்போ ஃப்ரெண்டு ஒய்ஃபு ஃப்ரெண்டு கால் பண்ணியிருப்பானா என்னன்னு தெரில. சொம்பு தூக்கிக்கிட்டு இந்த அரோராவை பலூனை பிடிச்சி அமுக்கிறதுக்கு இவங்க இருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிறாங்க எல்லாரையும். வந்து சுபிக்ஷாயும் தூக்கிட்டாங்க பாருங்க. இப்போ ஆறு பேர் பாருங்க, பார்த்தீங்களா? கேவலம், கேவலத்தின் உச்சம். இந்த மலையாளத்தாங்கெல்லாம் உள்ளே விடக்கூடாதுங்க. மலையாளத்தான் இந்த வெளி மாநிலத்தில் உள்ளவங்க எல்லாம் உள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு தமிழங்களை ஏமாத்துறது இவங்க. அதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. கேடு கட்டத்தனமாக பண்ணிட்டாங்க. பார்வும் கேடு கட்டத்தனமாக தான் பண்ணியிருக்கு, கமருவும் கேடு கட்டத்தனமாக தான் பண்ணியிருக்கு. போய் காலில் விழுவுறது. பாரு எப்படி கே மன்னிப்பு கேட்டு போனா, நான் பண்ணிக்கிற தப்பு தான் அப்படின்ட்டு கிளம்புனால அப்படி போகணும். சும்மா போய் உட்காந்துட்டு காலில் விழுவுறாங்க அவன். இதில் ஒரு அட்வைஸ் மாரி வேறு. திவ்யா திவ்யா பண்ணுற அட்வைஸ் பார்த்தீங்களா? பிஆர் வச்சுட்டு வந்துட்டு கேவலமாக இருக்கும். குடும்பமே ஒரு டாக்ஸிக் குடும்பம். வந்து வன்மத்தை கக்குனாங்க வந்து திவ்யா குடும்பமே. வெளில பிஆர் வச்சுக்கிட்டு ஓட்டை போட வச்சுக்கிட்டு உனக்கு கேமும் தெரியாது, ஒரு இளவும் தெரியாது, நீ எல்லாம் உட்காந்துக்கிட்டு பேசுகிற பாரு. கர்மா இருக்குது பாருங்க, கர்மா அடிக்கும் திவ்யாவுக்கு. திவ்யாவுக்கு அடிக்குதோ இல்லையோ, சாண்ட்ராவுக்கு அடிக்கும். சாண்ட்ரா பண்ண ஆக்டிங்க்கு குடும்பமே கர்மா அடி. நீ வேணா எழுதி வச்சிங்களேன், இவங்களோட ஆட்டிடியூட்டுக்கு தான் இந்த நிலமையே இவங்களுக்கு. நீ வேணால் எழுதி வச்சிங்க, சாண்ட்ரா கர்மா அடிக்கும் கண்டிப்பாக. இவங்கெல்லாம் உண்மையாக இருந்து உண்மையை உண்மையாக காட்டி நடிக்காமல் வெளியே போயிட்டாங்க, அடி வாங்கிட்டு போயிட்டாங்க, ரெட் கார்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. அதில் போய் உட்காந்துக்கிட்டு கல்யாணம் பண்ணாதா, இது பண்ணாதா, அது பண்ணாதான்னு உட்காந்து பேசி கேவலங்க இந்த திவ்யாலாம். வினோத் வேறு சொல்கிறார் கல்யாணம் பண்ணாத. அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்கடா, உங்களுக்கு என்னடா பிரச்சனை? நடிக்கிறாங்க, உள்ள உள்ளவங்க எல்லாம் நடிக்கிறாங்க. அரோராலாம் சொல்லுது ரெண்டு பேரும் கொடுத்தது கரெக்டு தான், இது அதுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. கேவலம். இந்த டாஸ்க்கை அப்பயே நிறுத்தி பண்ணுறதுக்கு இல்லாமல் பேச விட்டு பண்ண விட்டு இப்படி பண்ணியிருக்காங்க. ஆனால் கெத்தாக தான் போகுது. பார்வலாம் ஏய் நீங்கள் என்னை ஏமாற்றிட்டு அனுப்புறீங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. அது போடா போடா நான் ஒத்துக்கிறேன், என்னை அனுப்பிடுங்க வீட்டுக்கு, நோ ப்ராப்ளம் அப்படின்னு இருந்துச்சு. இவன் தான் கொஞ்சம் அப்படியே உடஞ்சி போயிட்டுருக்கான், உடஞ்சி அழுதுட்டு போயிட்டுருக்கான். வெளில போய் பாரு இவன் அடித்த கூத்தெல்லாம். அதாவது இந்த கரையை துடைக்கணும்னா இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா இது அப்படியே தான் இருக்கும். லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.